வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாத கிரக அமைப்புகளின்படி கடக ராசிக்கான மாத பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து மாதம் ஆரம்பிப்பதா கடகராசிக்காரர்கள் இந்த மாதம் உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்படுவீங்க. சில விஷயங்கள் காரியங்களில் சில எதிர்பாராத முன்னேற்றங்களையும் அனுகூலங்களையும் பார்க்க முடியும். குறிப்பாக மன ரீதியான மாற்றங்களை பெறக்கூடிய மாதமாக இது உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே அஷ்டமச்சனி அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கிறதுனால வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் அவங்களுடைய மனதை சஞ்சலப்படுத்தி கொண்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட நிலையிலிருந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் திருப்பங்களை தரக்கூடிய மாதமாக இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகள் கடகராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே கொஞ்சம் சாதகமான நிலைகளை கொடுக்குது. மாதத்தின் பிற்பகுதியில் மன நிறைவான விஷயங்கள் மற்றும் மன அமைதி பெறக்கூடிய விஷயங்களை கொடுத்து சாதகமான தன்மைகளையும் கொடுத்துட்டு வரும். பேச்சுவார்த்தைகளில் சுமூக தன்மைகள் இருக்கும். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் சாதகமான தன்மைகளை பெற்று வருவீங்க. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை சில எதிர்பாராத ஆதாயங்களை பார்க்க முடியும். அதே நேரம் மாதத்தின் பிற்பகுதியில் அது சார்ந்த விஷயங்களில் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தபோதிலும் சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் மூலமாக ஆதாய அமைப்புகளை பெரும்பாலும் இருக்கும். பொருளாதார ரீதியான விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளில் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமான தன்மைகளை பெறலாம். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளில் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் சுப விரயங்கள் சற்று கூடுதலாகவே இருக்கும். நிறைய விஷயங்கள் காரியங்களில் செலவுகளை தவிர்க்க முடியாததாகவும் இருக்கும். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் வகையில் பெரும்பாலும் வழக்கமான விஷயங்களையே பார்த்து வருவீங்க. இருந்தபோதும் வெளி விஷயங்கள் காரியங்கள் வரும்பொழுது கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வருவதே நல்லது. முடிந்தவரை மற்றவர்களை எதிர்பார்க்காமல் உங்களுடைய காரியங்களை நீங்களாகவே செயல்படுத்தி வருவது நல்லது. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். சிலருக்கு ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். யோக சாதனங்கள் ஈடுபட்டு வரக்கூடியவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாகவே இருக்கும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சிறப்புகளை பெற்று வருவீங்க. நீண்ட நாட்களாக செய்யணும் நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள் காரியங்களை இந்த மாதம் கச்சிதமாக செயல்படுத்தி வருவீங்க. குறிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு காரிய தடைகள் அப்படிங்கிறது முழுவதுமாக விலக ஆரம்பிக்குது. அஷ்டமச்சனி இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வருவது நல்லது. மற்றபடி காரியங்களில் அனுகூலங்களை பார்க்க முடியும். தடைபட்டு வந்த காரியங்களிலும் நன்மைகள் உண்டு. குடும்ப விஷயங்கள் காரியங்களில் சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அனைத்து வகையிலுமே உங்களுக்கு திருப்திகரமான சூழ்நிலைகளை கொடுக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கும். இருந்தபோதிலும் குடும்பத்துக்குள் மகிழ்ச்சி அப்படிங்கிறது குறைவு இருக்காது. குடும்ப உறவுகளுக்குள்ளையும் பெரும்பாலும் சமாளிக்கக்கூடிய அமைப்புகளையே பார்த்து வருவீங்க. பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுமூகமாகவே இருக்குது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் பெற்றோர்கள் வகையில் ஆதாயங்களை பெறக்கூடிய அமைப்புகள் இருக்குது. மாதத்தின் பிற்பகுதியில் பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பட்டுப்படாமலும் இருந்தாலும் கூட மகிழ் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம். சிலருக்கு பெற்றோர்கள் வகையில் கொஞ்சம் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் கூடுதலாக இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். மற்றபடி பெற்றோர்கள் வகையில் சாதகமான தன்மைகளை பெற்று வருவீங்க. உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படிதான். உடன்பிறப்புகள் வகையில் சாதகமான அமைப்புகள் உண்டு. குறிப்பாக மூத்த உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில எதிர்பாராத ஆதாய அமைப்புகளை பெற்று வருவீங்க. மாதத்தின் பிற்பகுதியில் மட்டும் உடன்பிறப்புகள் வகையில் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மனசரித்து போய்க்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. வாழ்க்கை துணையின் வகையில் அவ்வப்போது சின்ன சின்ன மன வருத்தங்கள், கஷ்டங்கள் போன்ற விஷயங்கள் வந்து போயிட்டு தான் இருக்கும். இருந்தபோதிலும் கடகராசிக்காரர்கள் அதை ஏதாவது ஒரு வகையில் சமாளித்து கொண்டும் இருப்பீங்க. கிட்டத்தட்ட இந்த மாதம் அது போன்ற நிலைகள் தான் தொடருது. முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன சங்கடங்களை பெரிதுபடுத்தாமல் இருந்தாலே கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகள் வகையில் சாதகமான அமைப்புகளை பெற்று வருவீங்க. தனிப்பட்ட முறையில் குழந்தைகள் சில விஷயங்கள் காரியங்களை கொஞ்சம் தேவையில்லாமல் டென்ஷனாக செய்வாங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள் போன்ற விஷயங்கள் அவ்வப்போது வந்து போகத்தான் செய்யும். இருந்தபோதிலும் விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான தன்மைகள் இருக்குது. ஆகையினால் முடிஞ்ச வரைக்கும் வீண் சங்கடங்களை தவிர்த்து வருவது நல்லது. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரவாக்கிய அமைப்புகள் அளவான அமைப்போடு செயல்பட்டுட்டு இருக்கு. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கலவையான அமைப்புகள் இருக்கும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியில் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் சில சுமூகமான அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். சிலருக்கு நீண்ட நாட்களாக பார்க்காத நண்பர்கள் உறவினர்களை பார்த்து பழகக்கூடிய அமைப்புகள் கூட ஏற்படலாம். பெரும்பாலும் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சமாளிக்கக்கூடிய நிலைகளையே இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்குது. இருந்தபோதிலும் கடகராசி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன தடை தாமதங்கள், வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களும் உடன் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அது போன்ற விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுறது நல்லது. இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு சாதகமாகவே இருக்கும். மாணவர்கள் தங்களுடைய தொடர் முயற்சியை கைவிடாமல் இருப்பது நல்லது. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்களில் பாராட்டுக்களை பெற்று வருவீங்க. முடிக்க முடியாத சவால் நிறைந்த விஷயங்களை கூட இந்த மாதம் கடினமாக முயற்சி செய்து அதை முடித்து காட்டுவீங்க. தொழில் வேலை சார்ந்த விஷயங்களிலிருந்து வந்த சஞ்சல நிலைகள் அப்படிங்கிறது இந்த மாதம் விலக ஆரம்பிக்கும். தொழில் ரீதியாக வேலை நிமித்தமாக இருந்து வந்த குழப்பங்கள், சந்தேகங்கள் போன்ற விஷயங்கள்லாம் விலக பெற்று ஒரு சுமூகமான அமைப்புகளை பார்க்க முடியும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்குது. ஓவராலாக இந்த மாதம் முழுவதுமே கடகராசியை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முற்பகுதியில் பெரும்பாலான விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளில் செயல்பட்டுட்டு வரும். மாதத்தின் பிற்பகுதியில் மட்டும் மனதிற்கு மகிழ்ச்சியும் அமைதியும் தரக்கூடிய விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சிலருக்கு வீண் விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்களும் உடன் செயல்படுத்திக்கிட்டு இருக்கும். ஆகையினால கடகராசிக்காரர்கள் உங்களுடைய சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டு வந்தாங்கன்னா இந்த மாதம் அனைத்து விஷயங்களையுமே உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.